என்ன கிருஷ்ணா இந்த நேரத்துல?
நானும் கிருஷ்ணாவும் கல்கத்தாவிலிருந்து எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ திரும்பி வந்துடுறோம். ஆமா கிருஷ்ணா, நீ கல்கத்தாவுக்கு தனியா போக கூடாதுன்னு யமுனா அபிப்பிராயப்படுறா. அதான் சரி.
ப்ளீஸ்.
ஆமாப்பா, சின்னம்மா சொல்றதுதான் சரி.
திமிரு பிடிச்ச பசங்க சில்லறை இல்லைன்னா ஏன்டா காலங்காலத்தால வந்து ஏன் கழுத்தா இருக்கு?
தமிழர் ஐயா வணக்கம்.
கல்கட்டாக்கு புதுசா?
ஆமா.
அப்போ சோனாகாஜி எப்படி தெரியும்?
அட்ரஸ் கொடுத்தாங்க. மாப்பிள்ளையோட ஒரு பொண்ணை தேடி போறோம்.
இவரு உன் மாப்பிள்ளையா?
ஆமா.
மாப்பிள்ளையும் மாமனாரும் சேர்ந்து சோனாகாஜி போறத இப்பதான் என் முதல் தடவை பாக்குறேன்.
ஏன்?
சோனாகாஜி என்ன இடம் தெரியுமா?
தெரியாது. என்ன இடம்?
நான் கிளம்புறேன். நான் என்ன என் வண்டி நம்பர் நோட் பண்ணிடுவாங்க. ஒரு கஸ்டமர்னு தான் சொல்லியிருக்கேன். இது பொண்ணு வயசு
இது பதிமூணு பதிமூணு தான்.
யாரை வச்சுட்டு
হ্যাঁ হয়ে যাবে।
வண்டி எடுக்கணும்.
கிருஷ்ணன்
মালগুলো দেখিয়ে দিচ্ছি।
बिहान त यो बारतिर सबै उठेर हेरेर आएको नि यहाँ।
আসুন আসুন, এখানে রাখুন।
না, কম এখানে কম হয় না।
ভয়ের কোনো কারণ নেই, একদম হান্ড্রেড পার্সেন্ট সেফ।
এক ঘন্টা থাকবে, একশো দশটা দেবে না, তাহলে ফিক্স নাকি? কম চলবে না।
আবার যখন আসবে তখন তোকে ডাকবো।
হুম,
তোর তোর লোকটা কেমন ছিল?
কি রে শঙ্কর, এত সকাল সকাল নিয়ে এলি?
কি করব, এটাই আমার ধান্দা।
বলেছে ওরা আসবে। হ্যাঁ, এরকম
কি রে?
ছাড়, পরে
যাই।
এই ছোট্ট মাল চেয়েছে ম্যাড্রাসি, পনেরো বছর বয়স বলেছি, বাড়িয়ে বলিস না কিন্তু। যা। কই দাদা, আসুন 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 আসুন। কি হলো?
আসুন আসুন। নমস্কার বল। নমস্কার।
ঠিক আছে তো? লাগবে না।
তাই আপনি শঙ্করের পাল্লায় পড়েছেন? ফালতু। শঙ্কর নগদ I Keshto giving ইয়ঙ্গাল। আপনি জানেন এটা একটা বিরাট বড় মার্কেট, এখানে কি না পাওয়া যায়। আসুন আসুন আসুন। এই মনিকা কোথায় রে? এদিকে আয়। হ্যাঁ, এই যে মনিকা, ধরুন ধরুন, নিন নিন। হ্যাঁ, কেমন, ভালো তো? হ্যাঁ, কি কি হলো? কি হলো, পছন্দ হয়নি? টাকা দে, টাকা দে, টাকা দে, দে টাকা দে, টাকা দে, দে দে, যা, ভাগ ভাগ।
கிருஷ்ணா வந்துரு.
কিছু করিস নি, আমার টাকা চেয়েছিস, নে নে যা।
দাঁড়া দাঁড়া, ওয়েটিং ওয়েটিং ওয়েটিং।
சரி சரி சரி.
এই কি হলো গো?
ঢ্যামনা কোথাকার।
ஈஸ்வரன் அப்படியெல்லாம் விட்டுட மாட்டார். நம்ம குழந்தை இங்க இருக்காது, அவ வேற எங்கேயாவது வீட்டு வேலை செஞ்சுட்டோம், பத்து பாத்திரம் தேய்ச்சுட்டோம், நன்னா தான் இருப்பா.
সকাল সকাল কে রে? அப்பா,
கிருஷ்ணா, கிருஷ்ணா, ஈஸ்வரா, இது என்னடா சோதனை இது? கிருஷ்ணா வந்துரு, வேகமா போயிடு கிருஷ்ணா. கிருஷ்ணா போயிடு, அவள பின்னால வரா, போயிடு.
என்னோட அப்பா என்னம்மா எல்லாரும் சேர்ந்து அடிக்கிறேன் நீங்க?
আমি থাকতে তুই আমার আরে এটা এই খাওয়ার
ஐயோ, அதுக்கு காவேரியோட அப்பா அது.
হবে না।
என்ன பண்ற நீ? நீ நான் சொல்றதை கேளுங்க, நீங்க யாரும் அடிக்காதீங்க.
পালাচ্ছে। ভেতরে হাট।
அது அந்த பொண்ணோட அப்பா அது, கொஞ்சம் புரிஞ்சுக்கோ.
তাহলে এত ম্যাড্রাস
நீங்க இது ஐயோ, உன் கால்ல விழுந்தா பாவி.
তেল মেরেছে, তোমরা দেখে রাখো।
Doctor doctor father
কি করছি বুঝতে পারছি না। আরে পুরো
கொஞ்சம் தயவு பண்ணி please leave him.
না। এই এই গঙ্গা, এ গঙ্গা, দেখ কোন ম্যাড্রাসি এসছে।
ஐயோ ஐயோ, என்னது இது? இதெல்லாம் அடிச்சுட்டே இருக்க நீங்க. இல்ல என்ன இது அநியாயமா இருக்கு.
শালা কিছু বুঝি না, আমি থাকতে শালা আমার মাল নিয়ে পালাচ্ছে।
ஐயோ ஐயோ ஐயோ, நான் சொல்லிட்டேனா இல்லையா?
হ্যাঁ হ্যাঁ তামিল,
நான் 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 எவ்வளவு சொல்றேன், நீங்க உங்களுக்கே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறேன்.
দাঁড়া দাঁড়া দেখছি ব্যাপারটা দেখছি, দাঁড়া
நீங்க நீங்க அடிக்க கூடாது.
হাট হাট, আরে হাট না, হাট না স্যার।
ஆமா, இத பாருங்கம்மா, எல்லாருமே அடிக்கிறா.
কোন ছাড়া এসছে? தமிழா?
அம்மா பரதேவதே, நீங்க தான் அம்மா காப்பாத்தணும். இன்னைக்கு இந்த எந்த வந்து காவேரி அங்க வந்து இல்ல அவ அப்பா இல்ல இல்ல கேளுங்க, இந்த பொண்ணோட அப்பா வந்திருக்காரு இங்க.
সরে যা, পিছনে যা।
இந்த பொண்ணை யாரோ கடத்தின்னு வந்துட்டா, மீட்டுன்னு போக வந்திருக்கோம் நாங்க.
কাবেরী,
நீங்க தான் காப்பாத்தணும் தாயே.
এটা কি সত্যি তোমার বাবা? চুপ চুপ কর না, চুপ চুপ, কাকের বাচ্চা কোথাকার।
কেন চুপ করবো?
তোরা জানিস কাবেরীর বাবা এসছে, ওকে নিয়ে যেতে চাইছে, তোরা ঝামেলা করছিস কেন? ছেড়ে দে না।
এ গঙ্গা, আমার টাকাটা দে।
কি কি কত বলো, কত টাকা চাও তুমি?
পাঁচ হাজার টাকা।
পাঁচ হাজার টাকা?
என்ன சொல்றாரு இவர்?
உங்க பொண்ணை விடுறதுக்கு ஐயாயிரம் ரூபாய் பணம் கேக்குறான். கோரிக்கை தேவடியப்ப.
ஐயாயிரம் ரூபாய் இல்லையே, ரெண்டாயிரம் தான் இது.
யோ, நீங்க எதுக்கு பணம் கொடுக்கணும்? சொந்த பொண்ணை கூட்டிட்டு போக நாங்க கொடுக்குறியா அந்த மாமா பசங்களுக்கு?
Thanks.
ஏழு நாள் ஓவர் டைம் பண்ணா ஐயாயிரம் ரூபாய். ஏழு பேர் ஒன்னா சேர்ந்தா இப்பவே இன்னைக்கே ஐயாயிரம் ரூபாய். এই শোন, কাবেরীর বাবার সাথে যাওয়ার জন্য আমার পক্ষে যত টাকা দেওয়া সম্ভব আমি দিয়েছি, তোরাও দে, তাতে ও যেন মানুষ হয়ে বেঁচে থাকতে পারে।
এখন তুই দিয়ে দে, আমি পরে দিয়ে দেবো। ঠিক আছে।
நீங்க உங்க பிள்ளைய கூட்டிட்டு போங்கய்யா சாமி. நே நேனா টাকাটা খা। ஐயா, ஏன் காலை எதுக்கு பிடிக்கிற? புள்ளைய கூட்டிட்டு போயா சாமி. எங்களை இங்க கொண்டு வந்து விட்டதே அப்பா மாறும் அண்ணன் மாறும் புருஷன் மாறும் தான் சாமி. நாங்களும் வேண்டாத தெய்வம் இல்ல, எங்களை கூட்டிட்டு போக யாரும் வரல. காவேரி ரொம்ப அதிர்ஷ்டக்காரி. சிரிடி சிரி, உன் தெய்வம் வந்திருக்கடி உன்னை கூட்டிட்டு போக. ஜலஜா, ஹாய் ஜலஜா, ஷாட் ஷாட். ஜலஜா, ஒண்ணுமில்லடி, பயப்படாத.
কি হলো?
என் பொண்ணு ஜலஜா இங்கதான் பிறந்துச்சு. காவேரி அப்பா வந்திருக்காரு, கூட்டிட்டு போக.
தெரியுமா, நான் போட்டோல பாத்திருக்கேன். அப்பா, காவேரி உங்களை பத்தி நிறைய சொல்லிருக்கா. தேங்க்யூப்பா.
Matangi Tara ও মা, মাতঙ্গি তারা ও মা, ত্রিগুণ ধরা পরা পরা। তুমি জলে তুমি স্থলে তুমি সর্বমলে, তুমি জলে তুমি স্থলে তুমি সর্বমলে। মাতঙ্গি তারা ও মা।